நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான நான்கு மாடுகளோட விற்பனை பதாங்க பார்க்க போகிறோம். நான்கு மாடுகளுமே சினை மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு பெருவெட்டான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு, நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. ஒரு கொம்பு டைப் மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து. போட போகிற கன்று வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கன்றுங்க. நேரில் போய் பார்க்கும்போது மாடு நிலைமை தெளிவாக இருக்குங்க. நல்ல சைஸ் இருக்குது, நல்ல மடிசெட் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்குள்ளே அதிகபட்சம் மாடு கன்று வேணுங்க. இன்னும் பத்து நாள் ஆகும் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் கறவை கறந்துருக்குது. இந்த ஈத்துலையும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸை சுத்த சவலியில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், பால் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வரணும், கண்டிப்பாக ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரிச்சிட்ட மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டு மூன்றாவது கண்ணுக்கு இப்போ சினையாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ வேணால் கண்டிப்பாக மடி இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாடு வீடியோவில் பார்க்க கூட சின்னதாக தெரியலாம். கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடாகவே இருக்குதுங்க. கடைப்பல் முளைப்பு, மூன்றாவது ஈத்து, சுழி சுத்தமான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நேரம் சேர்ந்து இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துல தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப் கிராஸில் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை வேணும், மாடு நல்ல எலும்பு கரத்தில் வாட்ட சாரத்தில் இருக்கணும், வயலில் குறைஞ்ச நாலஞ்சு வச்சு கறக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. தலையீத்து கிடையாதுங்க. நல்ல வாட்ட சாரத்து நல்ல சைஸ் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க.
இன்னும் பல்லு சருமம் நல்ல பெருவெட்டாக வரக்கூடிய மாடு. நல்ல மூலச்சந்தில் இருக்குது. கிளிக்கும் டைம் நல்ல ஒரு அழகான மாடாகவும் இருக்குது. தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதனால் கற சொல்கிற கறவைலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வரலாங்க. ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தலையீத்தில் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தரத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலாம் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு தலையீத்து கிடேரி வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும், தலையீத்தில் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சந்தனப்பள்ளியில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு தாங்க. ரெண்டு ஈத்து போட்டு இப்போ மூன்றாவது கன்று போட போகுதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். ரெண்டாவது ஈத்தோட இந்த மாடுமே வந்து இப்போ அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விலையும் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப குறைவான விலை தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. மூன்றாவது ஈத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து இரண்டாவது ஈத்துல ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோட இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.